3 வயசு. அந்த 3 வயசை குழந்தைன்னு சொல்லுவீங்களா, இல்லை பொண்ணுன்னு சொல்லுவீங்களா, இல்லை சிறுமின்னு சொல்லுவீங்களா? 3 வயசு சார். மயிலாடுதுறை பக்கத்தில் ஒரு அந்த 3 வயசு குழந்தை ஒன்று. அந்த குழந்தை வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. கடைக்கு போயிட்டோ இல்லை வேறு ஏதோ இது பால்வாடிக்கு போயிட்டோ ஏதோ ஒன்று பக்கத்தில் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. வந்துக்கிட்டு இருக்க பிள்ளைய ஒரு 16 வயசு பையன் சாக்லேட்டை கொடுத்து புதருக்குள்ளே தூக்கிட்டு போயிருக்கு. 3 வயசு குழந்தை சார். அது குழந்தை தானே, ஒன்றும் கோழி கிடையாது. கோழியாக இருந்தால் வாய் பேச முடியாதா இருந்தால் கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு என்னமோ நம்ம பண்ணிக்கலாம். குழந்தை பக்கத்தில் ஒரு குழந்தை வீட்டுக்கு பக்கத்தில் விளையாடக்கூடாதா? யோசிச்சு பாருங்களேன். வீட்டுக்கு பக்கத்தில் அந்த குழந்தை விளையாடக்கூடாதா? அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைய போயிட்டு புதருக்குள்ளே வச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்கான். அந்த குழந்தை கத்துது. அந்த குழந்தைக்கு வேறு என்ன தெரியும்? கத்த மட்டும்தான் தெரியும். அந்த குழந்தைய கத்துதுன்னு சொல்லி கல் இருக்குல்ல, பக்கத்தில் கல், 3 வயசு குழந்தை, அதிகபட்சம் முழந்தா முழங்கை உயரம்தான் இருக்கும். 3 வயசு குழந்தை தூக்கிட்டு போய் கல்லை எடுத்து அடித்து கண்ணு கிண்ணெல்லாம் பேத்து எடுத்து அந்த பிள்ளைய அப்படியே விட்டுட்டு ஓடிட்டான். 3 வயசு சார். நிதானத்தில் இருந்தானா, போதையில் இருந்தானா, வெறியில் இருந்தானா? ஒரு குழந்தைய பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணும்? தூக்கி கொஞ்சம் தோணும், அந்த குழந்தை கூட விளையாட தோணும், அந்த குழந்தை சிரிக்கிறத அந்த குழந்தை பண்ணுற சேட்டையை பார்த்து ரசிக்க தோணும். ஆனால் ஒரு குழந்தைய தூக்கி கொண்டு போய் இவங்கெல்லாம் பிறந்த குழந்தைய கூட விட மாட்டாங்க போல சார். இவங்கள இப்போ கைது பண்ணியிருக்கான அந்த பையனை. கவர்மெண்ட்டு இந்த மாதிரி ஒரு பையனை கைது பண்ணியிருக்கு. 16 வயசு. அந்த 16 வயசை இவங்க எதில் தூக்கி இப்போ போட போகிறாங்கன்றதுல சிறார் கொண்டு போய் போடுவாங்க, ஜுவனைலில் போய் அடைப்பாங்க.
திருந்திருவானா என்ன? இல்லை அவனுக்கான தண்டனை கிடைக்குமா என்ன? எப்பயோ எழுதி வச்சுட்டு போனது, எப்பயோ எழுதி வச்சுட்டு போனது. அப்படி எப்பயோ எழுதி வச்சுட்டு போனதை, அந்த சட்டத்தை நம்ம இன்னமும் நாடு அதே மாதிரி இருக்குன்னு நினச்சி, ஏன்னா அப்போல்லாம் வந்து குழந்தையெல்லாம் வந்து குழந்தையாக தான் பார்த்தாங்க, கிழவியெல்லாம் கிழவியாக தான் பார்த்தாங்க. ரொம்ப அதெல்லாம் வந்து ரொம்ப ரேர். இந்த மாதிரி இந்த மற்ற சம்பவங்கள்லாம் வந்து அப்போலேருந்து நடந்துக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் இப்போ நடக்கிற இந்த சம்பவங்கள் ரொம்ப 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 ரேர். இன்னமும் அதே சட்டத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்க போகிறோமா என்ன? ஒவ்வொரு நாளும் உண்மையிலே சார் இந்த நியூஸ் எல்லாம் வர்றப்ப பிள்ளைய பெற்றவங்களோட அந்த மனநிலைமை, அந்த நியூஸை படிச்சுட்டு அப்படியே அவன் வீட்டில் விளையாடுற குழந்தைய பார்ப்பான், அவன் மனசு என்ன பாடுபடும். எத்தனை நாளைக்கு இந்த நாய்களை கூட்டிகிட்டு போய் வளர்க்க போறீங்க? இதையெல்லாம் உள்ள இது தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கிற பிரச்சனை கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கிற பிரச்சனை. ஒருவேளை இங்கே மட்டும்தான் நடக்குது அப்படின்னா இவங்களை என்ன வேணாலும் நம்ம பேசலாம். இது இந்தியா பூரா நடக்குது, ஆல் ஓவர் இந்தியா. ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு நியூஸ் பேப்பர், எந்த லாங்குவேஜ் நியூஸ் பேப்பர் வேணாலும் எடுத்துக்கோங்க, தமிழ், மலையாளம், ஹிந்தி, பெங்காலி, என்ன லாங்குவேஜ் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஏதாச்சும் ஒரு நியூஸு வராமல் இருக்காது. ஒரு நியூஸு வராமல் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சில நேரங்களில் முழுக்க முழுக்க இதான் நியூஸாக இருக்கும், வேறு வேறு விதங்களில் இருக்கும், அவ்வளோதான். இவங்கள நம்ம என்ன பண்ண போகிறோம்? 3 வயசு குழந்தை உங்கள் வீட்டில் இருக்கும், என் வீட்டில் இருக்கும், எல்லார் வீட்லேயும் இருக்கும். 3 வயசு குழந்தை. அந்த குழந்தைய அந்த கண்ணில் அடிபட்டு ரத்த சொட்ட சொட்ட அவங்க அப்பா அம்மா தேடி வந்து பார்த்துருக்காங்க, புதருக்குள்ளே கடந்திருக்கு. என்ன பண்ணலாம்? இதுக்கு என்ன சொல்யூஷன் சார்? இது சீரியஸாக மற்ற எந்த இதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏமாத்துறது, திருடுறது, கொள்ளை அடிக்கிறது, இந்த செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறது, அதெல்லாம் ஓகே. பணம் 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 பணம். ஆனால் இந்த விஷயம் எத்தனை நாளைக்கு இதை இப்படியே தூக்கிட்டு போயிட்டு வாதாடி கீதாடி அது என்ன பண்ண போகிறீங்க? ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் இது வரைக்கும் நடந்திருக்கா?
எங்கேயாச்சும் எதுக்காச்சும் இதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம அங்கங்கே கொடுக்குறோம், ஒரு தண்டனை கொடுக்குறோம். அந்த தண்டனையை நம்ம உடனே கொடுக்குறது கிடையாது. 3 வருஷம் 4 வருஷம் கழித்து அதுக்கப்புறம் அவனை கொண்டு போய் இது இடையில எவ்வளோ பேர் வெளியில் வர்றாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி பண்ணுற ஒவ்வொருத்தனுக்கும் உள்ளுக்குள்ளே முதல்ல பயம் வரணும். உள்ளுக்குள்ளே பயம் வரணும். பண்ணால் நம்மளை இப்படி பண்ணுவாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சா இது வந்து அப்படியே முழுசாக ஒழிஞ்சிடாது. ஏன்னா எதுக்குமே அடங்காதவங்க இருக்கிறாங்க. ஆனால் குறையும், 50 இல்லை 80% குறையும். பல பேர் நிம்மதியாக இருப்பாங்க. என்ன பண்ண போகிறீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். எங்களுக்கு ஐடியா இருக்குது, எங்ககிட்ட நீங்கள் கேட்க மாட்டீங்க. என்னென்னமோ சட்டத்தை எல்லாம் கொண்டு வர்றீங்க. இதுக்கு உங்களால் ஒரு கொண்டு வர முடியலன்னா அப்புறம் ஆட்சி நடத்தி அது வேஸ்ட் வேஸ்ட். இருக்கிற ஆட்சியில் இருக்கிறவன் அதிகாரத்தில் இருக்கிறவன் பூரா ஆம்பளையே இல்லைன்னு சொல்லலாம். இதை நிறுத்த முடியலை. அப்புறம் என்ன சட்டம்? அப்புறம் எதுக்கு நீங்கள் தலைவர்கள்? எதை நீங்கள் இப்போ அப்படியே பிடுங்கி நல்லா நட்டுட்டீங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.